கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குடு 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 குடும்பத்துக்கு நாசமாக போட்டோம். குடு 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 குடு. நமக்கு ரெண்டு பிள்ளைங்கிறாங்க, பீஸ் காட்டணும், அதெல்லாம் பார்க்காத, குடு. இப்போ குடு சொல்கிறாளா இல்லையா? இப்போ அவ குடு சொல்கிறாளா இல்லையா? கொடுக்க சொல்கிறாளா இல்லையா? இல்லையா? குடு குடுன்னு பத்து வாட்டி சொல்கிற என்ன? இந்த நல்ல சங்கால் கதையெல்லாம் அந்த காலத்தில் எடுத்துருந்தானுங்க. பழைய படங்கள்லாம் பார்த்தா அப்போல்லாம் எழுதி எல்லாம் படமாக சினிமாலாம் எடுத்துருந்தாங்க. தனக்கு மிஞ்சி தான் தர்மம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இப்போ அந்த பெண் வந்து ஏன் அக்கா கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னொருத்தருக்கு குத்துற போகிறாங்கன்றதுனாலே பன்னெண்டுக்குள்ளே பெற்றவங்களாங்கிறா. புருஷங்காரன் அக்கா தங்கச்சிங்களை பார்த்துக்க போகிறான், செலவு அவங்களுக்கெல்லாம் பண்ணுற போகிறான்னே பன்னெண்டு புள்ள பெற்றுக்கணுங்களாங்கிறாளுங்க. நான் பார்த்து இந்த மாதிரி மோசக்கார பாவிங்களாங்கிறாளுங்க. ஆமாம், வருஷம் ஒரு புள்ள பெத்தெடுத்தேன், வயசு இருபத்தி, அக்கா தங்கச்சி எப்படி கவனிக்க முடியும்? அத்தத்து வந்துன்னே இந்த லைன்னா என்ன பண்ண முடியாது. அந்த மாதிரி கொடுமையானவங்களாங்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? அது மாதிரிலாம் பார்த்துக்கிறீங்களா? நான் சொல்கிற விஷயம் புரியுதா? ஏன் என் குடும்பத்தை பெருசாகிட்டா யாருக்குன்னா செலவு பண்ண முடியும்? முடியவே முடியாது. இந்த மாதிரியான கொடுமைக்காரியானவங்களாம் நான் சந்திச்சுட்டு வந்துக்கிறேன். இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் சமூகத்தில் இருக்கிறாங்க, தெரிஞ்சு வச்சுங்க. நான் ஒரு ஆண், நான் சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய தலையாய கடமை. என் மனைவியை காப்பாற்ற வேண்டியது, என் பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய, ஏன்னா அவள் என்ன நம்பி தான் வந்துக்கிறா, அதனால் அவளை காப்பாற்றணும். அவள் பெத்தும் போட்டுக்கிறா, அவளை காப்பாற்றணும். என் சகோதரி என்ன நம்பி இல்லை, என் சகோதரி என்ன நம்பி கிடையாது, இருக்கவும் கூடாது. என் சகோதரியை நான் என்ன பண்ணியிருக்கணும்னா, அவள் சம்பாதிச்சு அவளே வாழ்கிற அளவுக்கு அவளுக்கு திறமையை ஊட்டியிருக்கணும், அவளை வாழ வச்சிருக்கணும், அவள் பண்ணியிருக்கணும். அதை நான் அங்கே ஆரம்பத்தில் தப்பு பண்ணிட்டேன். என் சகோதரி எனக்கு சகோதரி, ஆனால் அப்பாவுக்கு பொண்ணு. அவளை சரியாக வாழ வைக்க வேண்டிய வேலை டைரெக்டாக அப்பாவுக்கும், எப்படி என் குடும்பத்தை பார்க்க வேண்டியது என்னுடைய கட்டாயமோ, அப்படி என் சகோதரியை பார்க்க வேண்டியது எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட கட்டாயம். எங்கள் அப்பா அம்மாவோட கட்டாயம், என்னோட கட்டாயம் இல்லை. நான் உடன் பிறந்தவங்களுக்கு உதவாகாட்டி வேற யாருக்கும் உதவ முடியும்? உடன் பிறந்தவங்களுக்கே நான் உதவ மாட்டேன்னா வேற யாருக்குன்னா உதவ முடியும்? அப்போ நான் உதவுற சூழ்நிலையில் நான் இருக்கிறேன்னா நான் முதல்ல உதவ வேண்டியது யாராக தான் இருக்கணும்? என் எனக்கு கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ மாமாவோ மச்சாவோ அக்காவோ நெருக்கமானவங்க வாழணும். அப்படி தானே ஃபர்ஸ்ட் இமிடியட் அப்படி தானே வாழணும். தகுதி இல்லை அதுக்கு நீ குத்துன்னு இருந்தியானா எப்போ அது வாழும்? தகுதியை வளர்க்கணுமா கொடுத்துனுங்கணுமா?
தகுதி தகுதி வளர்க்குற மாதிரியான செயல்களை தானே செய்யணும். கொடுத்துனேங்களான்னா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். நான் ஏன்டா கொடுக்கல திட்டு மாட்டாவா? ஆமாம் தம்பி தான் அண்ணன் தான் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துங்கிறான்ட்டு வேலை வெட்டிக்கு போவா? போகவே மாட்டா. ஆக்சுவலாக இப்போ பொண்டாட்டி என்ன சொல்கிறாரா, உன் தங்காவுக்கு அக்காவுக்கு தகுதியை வளர்த்து விட்றான்னு சொல்கிறாளா, கொடுக்காதுன்றாளா? எப்படி எனக்கு தெரியாது. நீ எப்படி எடுத்துக்க போகிறன்றது எனக்கு தெரியாது. இப்போ மனைவி தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? நீ சம்பாதித்த ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் தான், குடும்பத்துக்கே பத்தில், வாடகை கொடுக்க பத்தில், சோறு கொடுக்க பத்தில், பிள்ளைங்களுக்கு முழுசாக வளர்க்க போகிறதில்ல. அவ்வளோ போ அவ்வளோதான் நீ பார்க்க போகிறேன்னா என்னையும் கல்யாணம் பண்ணினே, எனக்கே ரெண்டு புள்ள பெத்த, தப்பு தானே? அப்படி பல காரணம் இருக்குது. நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குதுனே தெரியாமல் வெளியே என்ன பண்ணுறக்கூடாது. ஆமாம், அக்கா தங்கச்சிங்களெல்லாம் கொடுக்கணும். நம்ம வந்து ஒரு ரூல்ஸ் போட முடியாது. நாலாக பிரிச்சுட்டு அம்மாவுக்கு ஒரு பங்கு, அக்காவுக்கு ஒரு பங்கு, உன் குடும்பத்துக்கு ஒரு பங்கு, ஊரா முட்டு குடும்பத்துக்கெல்லாம் ஒரு பங்குன்னு சொல்ல முடியும்? ஏன் சம்பளத்தை நீ யாரா பார்க்க போகிறதுன்னு கேட்பானா? கேட்க மாட்டானா? நம்ம கேட்க கேட்கல மகன்களெல்லாம் ஏன் சாப்பாடு நீ யாரா சொல்றதுன்னு கேட்கவே செய்கிறோம். இது குடும்பத்தில் போய் சொன்னால் என்ன ஆகும்? தப்பாக போயிடும். எனக்கு தெரியாது நீ எவ்வளோ சம்பாதிக்கணும். நிறைய சம்பாதிச்சு கொடுக்கலாம். அளவுக்கு அதிகமாக சம்பாதிச்சு என்ன பண்ணலாம்? அக்கா தங்கச்சிக்கு கொடுக்கலாம். அக்கா தங்கச்சிங்களுக்கு கொடுக்கறத விட அவங்கள வாழ வைக்கலாம். ஒரு நல்ல டைலரிங் மிஷின் ஒன்று வாங்கி கொடுத்து தைச்சி போயிச்சுக்கோ, இல்லை ஒரு ஏதோ ஒன்று ஒரு வீடு ரெண்டு கட்டி கொடுத்து ஒரு வீடு வாடகை எடுத்துன்னு போயிச்சுக்கோ. அவன் நல்லா இருக்கிறதுக்கான நிரந்தரமான தீர்வுகளை என்ன பண்ணலாம் சொல்லணும். புரியுதா என்ன சொல்கிறேன்? சும்மானா குத்துன்னு உதவி இருந்தால் எப்போ தான் எப்போ தான் முடிவுக்கு வரான்? முடியாது. எல்லாரையும் போகிறவங்களெல்லாம் கூட போகிறவங்களெல்லாம் காப்பாற்றினா நீ எப்போ உன்னை காப்பாற்றிப்ப? அப்படிலாம் அப்படிலாம் என்ன பண்ண முடியாது, செயல்படக்கூடாது. அப்போது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்றதுலாம் ரெண்டாவது ஆள் தான். உன் குடும்பம் தான் ஃபஸ்ட்டு. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உன் குடும்பம் தான் உனக்கு ஃபஸ்ட்டு. உன் பொண்டாட்டி உன் பிள்ளை தான் உனக்கு முதல். அப்போ தன்னிறைவுன்றது இங்கே தான். எங்கே தான்? நீ நல்லா இருக்கணும், உன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், உன் பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றது தான் சரியும் கூட. நான் நல்லா இருக்கிறேன், அக்கா தங்கச்சி நல்லா இருக்கிறேன்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு நீ வசதி ஆகிட்டேன்னா கொடு, இல்லைன்னா விடு, இல்லைன்னா விடு. அவங்கள கவனிக்கிறது உன் வேலை இல்லை. தகுதி இருந்தால் கொடுக்கலாம். நிறைய பேர் மோசக்காரங்களாங்கிறானுங்க, கடன் வாங்கி கொடுத்துன்னு நிற்பானுங்க. இவரே கடனில் வண்டி ஓட்டி நிற்பார். நல்லவர் ஆகுமா? அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இவர் நல்லவங்கன்னு சொல்லணுமா? அவங்க கூட வந்துட்டு உங்களை யார் காப்பாற்றுவாங்க அப்படின்னு நம்மளாண்டு வந்து நிற்பார். கூட போகிறவங்க வசதி ஆகிட்டு பேர் இவங்கள யார் காப்பாற்றுவாங்கன்னு கேட்பாங்க. அதனால் தப்பு. இப்படியெல்லாம் கேட்டவங்களாங்கிறாங்க. புருஷன் சேர்த்துட்டு இருக்கிறான், பணம் வந்துருக்குது. அந்த புருஷன் பணத்தை அக்கா தங்கச்சிங்க வந்து கேட்குறா இல்லைங்க, என் தம்பி பணம் தானே எனக்கு கொடு, என் அண்ணன் பணம் என் அண்ணன் தம்பி தானே, என் அண்ணன் தம்பி தான் எனக்கு காப்பாற்றுவான் தானேன்ட்டு. அண்ணன் தம்பியெல்லாம் காப்பாற்றுவானே, ரெண்டு கிட்னியாக கைட்டி ஊற்றிங்க பத்துன்னு இருந்தார செத்த பேர் என்ன வந்து கேட்குறாங்க. ஆ அது மாதிரி நிறைய மோசமாக இப்படியும் அப்படிமா இருக்குது கதை. குடும்பத்துக்குள்ளே போய் கதையை தீர்வு நியாயம் தீர்க்கணும்னா ரொம்ப கஷ்டம். சிம்பிளாக சொல்கிறேன், நீ உனக்கு உன் குடும்பம் அவசியமாக வந்து நீ உன் மனைவி உன் குழந்தைங்க தான் ஃபஸ்ட்டு, அப்புறமா தான் நெக்ஸ்ட்டு. முடியுமானா கொடு, கொடுக்காட்டியும் விடு, அது உன் சொந்த பிரச்சனை. ஆனால் நிறைவடியிலன்ட்டு இந்த மாதிரி நான் தான் சொல்லிட்டேன், பன்னெண்டு புள்ள பெற்றோலாங்கிறான். அது மாதிரி புண்ணியவதிங்களும் கூட தாங்கிறாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. பன்னெண்டு புள்ள பெற்றுட்டாலும் நீ அவளுக்கு தான் செஞ்சாகணும். இப்பவும் சொல்கிறேன். ஏன் அதுவும் பொண்டாட்டியோட சாமர்த்தியம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.